புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோது பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு மத்தவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாருமே எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்று கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாமயுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய மாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் இப்போ ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டுலாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால்தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமா இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகள்ல மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்க கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்க கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டணம் அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்து விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருடப்பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிட்றாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்கள்ல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இது வந்து சித்திரை மாதம் தான் நீங்க வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுவும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லான் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிர்வேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லணும் அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை குறிப்பீடு அங்கே இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதி யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாதம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர் கோடை காலம் அப்படின்னு பேர் வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ராமர் பட்டாபிஷேகம் சித்திரை மாதம் அப்ப சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் சரி அப்போ அந்த சித்திரை மாசம் பார்த்தீங்கன்னா சித்திரா பௌர்ணமி அப்படின்னு ஒன்று வரும் சித்திரை பௌர்ணமி அப்படின்ற ஒரு விசேஷம் வரும் சூரியன் மேசத்திலும் சந்திரன் துலாத்திலும் இருந்து சித்திரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் பௌர்ணமி திதியானது உதிக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் குறிப்பிட்ட தி தான் பௌர்ணமி திதி வரும் அந்த திதி எந்த காலகட்டத்திலையும் மாறாது அதனால தமிழர்கள் வந்து ரொம்ப நுட்பமானவர்கள் நம்ம சொல்றோம் வைகாசி மாசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த மாசத்துக்கு பேர் வைகாசின்னு ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியணும் விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமி உதிக்கும் மேச ராசியானது மே மாதம் நம்ம மேச ராசின்னு சொல்கிறோம் மேடத்தை மே அப்படின்னு சொல்கிறோம் நமக்கிட்டேருந்து எடுத்துக்கொண்ட ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் மேடம்ன்ற சொல்ல மேஷம் அவ மேடம்ன்ற சொல்ல மே அப்படின்னு தெரிஞ்சுருக்காங்க இவ்வளோதான் விஷயம் சரிங்களா மேடம்னு நம்ம குறிப்பிட்றோம் ராசியில் அதை மே மாதம் அவங்க குறிப்பிட்றாங்க அப்போ இந்த வருஷம் இந்த பருவ காலத்தில் மே மாதம் வரக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் சித்திரை மாதம் பௌர்ணமி உதிக்கும் முழு நிலா பெரிய நிலா உதிக்கும் சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியானது முதல்ல உதிக்கிற மாதம் சித்திரை மாதத்தில் தான் அவ்வளோ முழு நிலாவாக ஒலிக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனுக்கான விசேஷ நாள் சித்திரகுப்தன் யாருங்க யமனுடைய தீய யமனுடைய கணக்காளி யமனுடைய பணியாளர் இவரை வந்து இந்த மாதத்துல விசேஷமாக கொண்டாடுறாங்க நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவான்னு கணக்கு எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன் தான் அந்த கணக்கு அவர் எழுதுறதுனால தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை கொண்டாடி விசேஷமா பழிபாடு செய்கிறோம் தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டு வந்தாங்க அதை முழுமே ஒரு வருடம் கூட அவங்க அவங்களால கடைபிடிக்க முடியல வரைக்கும் அதுக்கான சரியான கணக்கீடுகளை அவங்களால கொடுக்க முடியலை வார்த்தைக்கு தை ஒன்று தான் இது வந்து நாங்கள் ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டோம் எங்கள்ட்ட இது இருக்கு அது இருக்கு அப்படின்னா சொன்னாங்க ஆனால் ஒரு தெளிவான ஒரு விஷயத்த அவங்களால கொடுக்க முடியல அதுக்கான ஒரு காலாண்டியோ நாட்காட்டியோ அவங்களால கொடுக்க முடியல சித்திரை ஒன்று தான் தமிழர்களுக்கான புத்தாண்டு அந்த புத்தாண்டை விசேஷமாக கொண்டாடணும் எப்படிலாம் கொண்டாடலாம் சார் எப்படி கொண்டாடலாம் சித்திரை மாதத்துக்கு முத நாளே அதுக்கு நம்ம தயாராகிடணும் நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அன்றைக்கி அணியணும் என்னது நம்ம பாரம்பரிய உடை அப்படின்னு கேட்டிங்கன்னா தும்ப பூ மல்லுவேட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க மல்லுவேட்டி வந்து தும்ப நிறத்தில் தாங்க இருக்கும் தமிழருடைய உடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வெயிலில் இருக்கக்கூடியவங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்க உழைக்கக்கூடியவங்க நமக்கு வந்து மல்லுவேட்டி தான் ஒத்து வரும் இந்த இப்போ கலாச்சாரம் மாறிடுச்சு என்னென்னவோ உடைகளை அணியிறாங்க அதெல்லாம் நமக்கான உடை கிட கிடையாது தும்பப்பூ மல்லு வேட்டி தான் நமக்கான உடை அப்போ இந்த மல்லு துணியை தான் நம்ம வஸ்திரத்தை அணியணும் மேல் சட்டை போடக்கூடிய வழக்கம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் கிடையாது அப்படி போடுறது ரொம்ப தவறான விஷயம் நம்ம தவறான விஷயத்தை நோக்கி போய்கிட்டுருவோம் ஒரு ஊசியில் குத்தி ஒரு நூ ஒரு துணியை நெஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் தமிழர்களே கிடையாது உறுதியாக சொல்லுவேன் வெறும் துணியை நூலில் கோக்காம அணிகிறவன் தான் உண்மையான தமிழன் இதை மறுத்து பேசவே முடியாது இதுதான் உண்மையான வரலாறு அதாவது ஒரு துணியை எடுத்து அப்படியே உடலை சுற்றிக்கணும் அவன் தான் தமிழன் மேல் வஸ் மேல் அங்கம் வந்து வஸ்திரம்ன்ற துண்டும் அது எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம் அது சின்னதாக வேணாலும் இருக்கலாம் அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்தது ஆனால் சுத்தமான மல்லுவாக இருக்கணும் மல்லுன்றது பருத்தி நூலால் செய்யப்பட்டது நம்ம வந்து பருத்தியை உற்பத்தி செய்யக்கூடியவங்க நம்ம நிலத்தில் தான் பருத்தி உற்பத்தி ஆகும் அதுக்கான சரியான மண் வந்து தமிழர்களுடைய மண்ணு தான் உலகத்துக்கே ஆடையும் சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுத்தோம் யாரும் தமிழன் தான் ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய உடைகளை அணிஞ்சு நம்ம விசேஷத்தை கொண்டாடணும் பச்சடி செய்வாங்க அன்னைக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு பச்சடி செய்வாங்க அன்னைக்கெல்லாம் யாருமே செய்யறதில்ல வேப்பம்பூ பச்சடி மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க அது ரொம்ப இனிமையா இருக்கும் வேப்பம்பூ எப்படி சார் இனிமையா இருக்கும் செய்வாங்க சார் அதை இனிப்பாக செய்ய முடியும் பச்சடி செய்வாங்க அன்னைக்கு அந்த உணவை எடுத்துக்கணும் வேப்பம்பூ ரசம்லாம் வச்சு அன்னைக்கு சாப்பிடுவாங்க அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த நாளில் அந்த உணவைத்தான் எடுத்துக்கணும்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதை தவிர்த்து நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது சரி நம்ம வந்து இந்த முப்பத்தி ஒம்பதா ஆண்டில் இருக்கோம் கலியுகாதி வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாவது ஆண்டு இந்த விசுவாச பிறக்குது இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சூரியன் இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சந்திரன் அர்க்காதிபதி சூரியன் மேகாதிபதி சூரியன் சசியாதிபதி குரு சேனாதிபதி சூரியன் ரசாதிபதி சனி இந்த ஆண்டினுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திரன் பலமாக இருக்காங்க இந்த ஆண்டு துக்கத்திலே பலமா இருக்காங்க சனி பலமா இருக்காங்க சூரியன் பலமா இருக்காங்க சூரியன் எப்பவுமே வருஷம் ஆண்டு பிறப்பு அப்படின்னாலே சூரியன் பலமாக தான் இருப்பார் அது என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா இந்த அந்த வீடு வந்து எந்த ஒரு பலகினமும் அடையாமல் இருக்கு மேசராசி சசியாதிபதி குரு ஒரு அதீத பலத்துல இருக்கார் எப்படின்னு கேட்டீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்துல குரு சுக்ரன் பரிவர்த்தனையில் தன் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கிட்டு பகை தான் குரு சுக்ரன் ஆனால் தங்களுடைய வீடுகளை பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு பலமான நிலையில இருக்காங்க இந்த வருஷம் மழை வந்து ரொம்ப அற்புதமாக பெய்யும் சகல ஜீவராசிகளுக்கும் உணவுகள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம் அன்னதானங்கள் கோயில் விசேஷங்கள் சிறப்பாக நடக்கும் ஆனால் அந்த புனித யாத்திரைக்கு போகக்கூடியவங்களுக்கு இந்த விஸ்வாசத்திடம் அவ்வளோ சிறப்பாக இல்லை அங்கே சில நெருக்கடிகள் தொந்தரவுகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆமை ஒரு சின்ன மைனஸ் மட்டும்தான் இருக்குது அதே நேரத்தில் உணவு உற்பத்திகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் மழை நல்லா புழியும் அணு ஆயுத உற்பத்திகள் அதிகமாக இருக்கும் ஆயுதங்கள் இரும்பு எக்கு போன்ற விஷயங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும் மருத்துவத்தில் இந்திய தேசம் வந்து முதலிடத்தை வகிக்கும் வட மாநிலங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் மின்சார தடைகள் அடிக்கடி ஏற்படும் பேட்டரி வாகனங்கள் அதிகரிக்கும் பெரும்பாலும் இந்த பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் அப்படிங்கிறது குறையும் தங்கம் வெள்ளி உளைச்சல் அப்படிங்கிறது உச்சத்தடையும் விலை உச்சத்தை அடையும் தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆவரணங்களை பொறுத்த வரைக்கும் விலை உச்சத்தை அடையும் ஆனால் விலையும் அதிகம் அடையும் போதெல்லாம் அந்த விற்பனையும் அதிகமாகவும் நல்ல லாபங்கள் கிடைக்கும் அதிகமாக தங்க நகைகளை வாங்கி அணியக்கூடியதும் சேமிக்கக்கூடியதும் இந்த ஆண்டு மக்கள் செய்வாங்க சுரங்கம் பெட்ரோலியம் கிணறு இதை வரைக்கும் விபத்துக்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் பெண்களுக்கு அவமரியாதைகளும் பாலியல் தொந்தரவும் நடைபெறும் இது ஒரு மைனஸ் தாங்க பூச்சி கருவண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகரிக்கும் வெங்காயம் தக்காளி பூண்டு மாங்காய் புளி இதனுடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும் விலையும் அதிகமாக இருக்கும் மனிதர்களுக்கு வந்து இந்த நடைப்பயணம் போகக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குங்க இது இந்த ஆண்டினுடைய படனாக இருக்குது இந்த ஆண்டு எப்படி கொண்டாடணும் அப்படின்றத பற்றி நம்ம பேசணும் சரிங்களா அப்போ அந்த நாளில் வந்து புத்தாடைகள் அணிஞ்சு விசேஷமாக நம்ம வந்து அதுக்கு முதனாளே தயாராகிடணும் சித்திரை கனி காணிதல் அப்படின்னு சொல்லுவாங்க சித்திரை கணிகாணுதல் வந்து தமிழர்களுடைய ஒரு மரபான பண்பாடு இந்த சித்திரை மாதத்துக்கு நாளே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து புத்தாண்டு பிறக்கும் போது அந்த சித்திரை கணிகாணுதலோடு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு ரொம்ப பெரிய விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் நீங்கள் பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏற்றம் தான் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த சித்திரை புத்தாண்டு பிறப்பு விஸ்வாசு வருட பிறப்பு விஸ்வாசு அப்படின்னாலே விசுவாசம் அப்படின்ற சொல்லிருந்து ஒரு தெரிந்த தான் நம்ம பார்க்குறோம் நேர்மையாகவும் மக்கள் செயல்படுவாங்க நீதியோடு நடந்துக்குவாங்க நீதி என்னன்றது தெரியும் தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரும் தலைமை அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அரசாங்கத்தில் அரசியல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை இதை பலர் சொல்லலாம் பலர் மறுக்கலாம் நடக்கும்போது சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கீங்க புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது எல்லாருமே தலைமை தான் அந்த பார்லிமெண்ட்டு அதே மாதிரி நாடாளுமன்றம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம் உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம் அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விஸ்வாச வருடம் உங்களை விஸ்வாசமாக காப்பாற்றணும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லைங்க ஸோ நம்மளுடைய இந்த ஒரு இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றிகள் விஸ்வாச வருஷம் திருவாத நட்சத்திரம் பலன்கள் எப்படி இருக்கும் மிதனராசினுடைய நடு நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம் கோர்ட்டு கேசு அம்பு வழக்கு வரக்கூடிய காலகட்டம் வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் தந்தை கூட அல்லது தந்தை வழியில் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம் கவலைகள் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த விஸ்வாச ஆண்டு பொதுவாக இருக்கும் பட் ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் எச்சரிக்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கோம் காலபுருஷனின் மூன்றாவது ராசியான மிதுன ராசி இந்த விஸ்வாச வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம் விஸ்வாச ஆண்டு பிறக்கிறது அப்படிங்கிறது சித்திரை ஒன்றாம் தேதி மார்ச் பதினாலு இந்த விஸ்வாச வருடம் தொடங்கி இது வந்து அறுபது தமிழ் ஆண்டுகளில் விஸ்வாசு வந்து முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக எடுத்துக்கிறாங்க இந்த விஸ்வாசம் எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அதில் மிஸ் மிதுன ராசிக்கு விஸ்வாச ஆண்டு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் மிதனராசி நேர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரே சரியிறுதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் இந்த மிதன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் தத்துவத்துல அதாவது மேஷம் ரிஷமம் அப்படின்னு எண்ணி வரும்போது மூன்றாவது ராசி இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த ஒரு ராசி அறிவு சார்ந்து பயணிக்கக்கூடியவங்க மிதன ராசிக்காரங்க நகைச்சுவை பண்ணுறது காமெடி பண்ணுறது அறிவு சார்ந்த ஒரு மீடியா தொடர்பு எழுத்துத்துறை கவிதை கட்டுரைகள் எழுதுறது இது சம்மந்தப்பட்ட தொடர்புடைய எல்லாருக்குமே மிதன ராசியாக தான் இருப்பீங்க இந்த மிதன ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மிக்க குணம் ஆணவம்னா நமக்கு தான் அறிவு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நம்மளை விட எல்லாரும் ஒருபடி கீழே தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் ஏன்னா அறிவு அதிகமாச்சு அப்படின்னாலே அது கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் உங்களுக்கு ரகசியங்களை உங்களுக்கு காப்பாற்ற தெரியாது நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க அல்லது நீங்கள் தான் அவங்கள அனுசரித்து போயிட்டுருப்பீங்க அவங்கள உங்கள் கை கைக்குள்ளே வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க ஆனால் அவங்கள பற்றின ரகசியத்தை பப்ளிக்கில் உடச்சிருவீங்க ஸோ அப்போ அவங்களுக்கு ஆகும் மனசு உடஞ்சி போயிடும் இல்லையா இந்த மாதிரியான குணம்லாம் அவங்களுக்குள்ள தான் இருக்கும் இது எப்படின்னா அர்ஜுனனும் கிருஷ்ணனும் மாதிரி அர்ஜுனனை காப்பாத்தினதும் கிருஷ்ணர் தான் அர்ஜுனனை அழிச்சதும் கிருஷ்ணர் தான் இதே சமயத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட தான் அவன் பொழைச்சான் அறிவு எங்க அதிகமாக இருக்கோ அங்க கொஞ்சம் இருக்கும் கிட்டத்தட்ட கிருஷ்ணர் பண்ணின சேட்டைகள் எல்லாமே உங்களுக்கிட்ட அதிகமாக இருக்கும் மிதன ராசிக்காரங்க அல்லது மிதன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி எல்லா செயல்களிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும் ரகசியத்தை காப்பாற்ற மாட்டீங்க ரகசியத்தை காப்பாற்ற முடியாது உங்களுக்கு வந்து ஏசி ஒத்துக்காதுங்க அதிகமாக காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க வெளிகளில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் பள்ளி கல்வி கற்றுக்கிறது கலைகளை கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள எப்பவுமே அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும் இந்த கா இந்த குணமுடைய உங்களுக்கு இந்த விஸ்வாச ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த ஆண்டு கிரக நிலை அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியின் மேலே சந்திரன் சாரி உங்கள் சந்திரன் மேலே குரு நீ மிதன ராசி உங்களுக்கு மிதனத்தில் தான் சந்திரன் இருக்கும் மிதன லக்னக்காரங்களுக்கு லக்னம் வந்து மிதன லக்னமாக இருக்கும் அதன் மேலே குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இட கேது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இட ராகு பத்தாம் இட சனி இதுதான் கிரக அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்பு என்ன பலன்களை கொடுக்க போகுது நம்ம கிரகங்களை பற்றி அதிகமாக பேச வேண்டியதில்லை பலன்களை அதிகமாக எடுத்துக்கும் மிதனம் அப்படின்னு சொன்னாலே அறிவு சார்ந்த ராசி அப்படின்னு சொன்னோம் பத்தாம் இடத்துல சனி இருக்காங்க பத்தாம் இடத்து சனி இது இருப்பிடத்தை மாத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஜோதத்தில் உண்டு நீங்க இடம் மாற போறீங்க அல்லது மாறிட்டீங்க மாறுறதுக்கான அமைப்பை தேடிட்டு இருக்கீங்க புதிய ஆன்மீக பணிகளை நீங்க கையில் எடுப்பீங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சுக்கணும் அல்ல செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இதனால் உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள் ஓரளவுக்கு வரதான் செய்யும் பொன்னவன் பனிரெண்டில் ஏற மாதே பொன்ராமன் கையம்பால் ராவணன் மாண்டான் அப்படின்றது பாடல் எடுத்த எடுப்புலேயே நெகட்டிவா சொல்ற மாதிரி தெரியும் ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அது ஜென்மத்தில் குரு வரும்போது தான் ராமரை விட்டு சீதை பிரிகிறாங்க இப்போ உங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க அதெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம் அப்படிலாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது பாசிட்டிவான விஷயங்கள் உங்க ஜாதத்தில் நிறைய இருக்கு என்ன பாசிட்டிவான விஷயம் உங்க ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதோ குரு பார்க்குறாங்க ஒரு ஜாதகத்துல அஞ்சு ஏழு ஒன்பதோ குரு பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமான பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வருமானம் இதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிற மறுபுறத்தையும் பார்க்கணும் இது என்னன்னா பழைய சுருதி பாடல்களை அப்படியே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது பழைய பாடல்கள் பழிக்கும் தான் பழிக்காம போகாது ஆனால் அதில் பல அர்த்தங்கள் புதிஞ்சிருக்கும் அதை நம்ம பிரித்து எடுக்கணும் இப்போ குரு உங்களுக்கு ராசி மேலே இருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை ஒரு சேர பார்க்கும் காலங்கட்டம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் ஒரு அன்டோ அன்னோனியம் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும் அது இருந்தாலே போதுமானது இல்லை கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்தாலும் அது நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறிக்கிறது குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தடையின்றி அது நடக்கும் படிப்பு குழந்தைகளால் நீங்க பெருமை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான் இப்போ என் பொண்ணு டென்த்து படிக்கிறா ப்ளஸ் டூ படிக்கிறா நல்ல மார்க் வருமா சார் அப்படின்னா கண்டிப்பா பெரிய மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களை பெருமைப்படுத்துவாங்க சமுதாயத்தில் உங்களை ஒரு அங்கீகாரத்தில் கொண்டு போய் வைப்பாங்க இவங்களுடைய அம்மா இவங்களுடைய அப்பா அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் இவங்களை வைக்கிறது அப்படிங்கிறது இந்த விஸ்வாச ஆண்டில் தான் நடக்கும் ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு சொத்து வரணும் சார் வராமல் பெட்டிங்கில் நிற்கிது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுடைய இது உங்களுடைய உங்களுக்கு உரிமை உள்ள ப்ராப்பர்ட்டியாக இருந்து நீங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் அது சேரணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும் அதில் இது நாள் வரைக்கும் இந்த தங்கு தடைகள் அப்படிங்கிறது திடீர்னு காணாமல் போயிடும் ஸோ சொத்து ப்ராப்பர்ட்டி இந்த இஸ்யூஸ் அப்படிங்கிறதுலாம் இனி இருக்காது வீடு வாகனம் இதெல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு புதிய வீடு வாங்கணும் அல்லது புதிய சொத்து வாங்கணும் அது வீடாக இருக்கலாம் வாகனமாக இருக்கலாம் இயந்திரமாக இருக்கலாம் ஏதோ ஒன்றா இருக்கலாம் ஆனால் சொத்துக்கள் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கிடமில்ல நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூரம் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது புனித பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நடைப்பயணமாக போகிறது அப்படிங்கிற ஒரு பழமையான வழிபாடுகள் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்துல விசுவாசல்ல தடைப்பட்ட காரியங்கள் இப்ப வந்து அது தடைகள் நிவர்த்தியாகி நீங்க அந்த வழிபாட்டை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டம் உங்க முன்னோர்கள் செஞ்சு வந்த புண்ணிய காரியங்கள் தர்ம காரியங்கள் இதுநாள் வரைக்கும் விட்டு போயிருந்தாலும் அது இந்த ஆண்டு திரும்பவும் இதெல்லாம் செஞ்சுருந்தாங்கப்பா நீங்க இதை செய்யணும் அப்படின்னு யாரேன்னு ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து அதை எடுத்து கொடுத்து அதை நீங்க செஞ்சு உங்களுடைய பாவ கணக்குகளை குறைத்து கொள்ளக்கூடிய புண்ணிய கர்மாவை சேர்த்து கொள்ளக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அதுதான் விஸ்வாசுக்கு நீதி நேர்மை செல்வம் அப்படின்ற பெயரை கொடுத்துருக்காங்க இந்த தமிழ் புத்தாண்டான முப்பத்தி ஒன்பதாம் வருடமான விஸ்வாச ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய வீடு புதிய வாகனம் புதிய சொத்து சேர்க்கைக்கான காலகட்டம் பிரிந்து போன நண்பர்களாக இருக்கட்டும் பிரிந்து போன உறவுகளாக இருக்கட்டும் மீண்டும் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இணையக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் அவங்களுடைய ரகசியங்களாக இருக்கட்டும் அவங்க உங்களுக்கு கொடுத்த கருத்துக்களாக இருக்கட்டும் நீங்கள் யார்கிட்டையும் வெளிப்படுத்தாதீங்க பேச்சினால் தேவையற்ற கெட்ட பேரை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அதை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன் இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் மற்ற எல்லாம் சிறப்பாக இருக்குது தொழில் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு சமயத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சின்ன பாதிப்பை பற்றியும் சொல்லியாகணும் என்னென்னு கேட்டிங்கன்னா நகை ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக வச்சுக்கணும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் கொடுக்கறது வாங்குறது அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைச்சிக்கோங்க அதை குறைச்சிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஸோ எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் இருந்தாலும் உங்களுக்கு சின்ன ஒரு பேக் மட்டும் இருந்தது அதையும் நம்ம சொல்லிட்டோம் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் முடிந்த வரைக்கும் கிருஷ்ணர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை இருந்தாலும் ஏதேனும் உங்கள் ஜாதக ரீதியா சுய ஜாதக ரீதியா பிறப்பு ஜாதக ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதை த சரி செய்யறதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு பண்றது மூலமா நிவர்த்தி செய்து கொள்ளலாம் கிருஷ்ணர் வழிபாடு அதுவும் குறிப்பாக ரோஹிணி வழிபாடுன்றது மிதன ராசிக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஏற்றத்தை கொடுக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதில் மிதன ராசிக்கு மட்டும் அதிகபட்சமான நட்பலன்களை வணங்கும் ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு நிலை வந்தாலும் கூட அதுக்கு முன் வருமுன் முன் தடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த பாதிப்புகள் வந்து விலகி போகிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு தான் இது முடிந்த வரைக்கும் கிருஷ்ணர் தேரில் இருக்க மாதிரியான படங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க நாரதர் படம் இருந்தது அப்படின்னா வீட்டில் ஒட்டி வைங்க இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பாதிப்பில் நிவர்த்தி செய்யும் நன்றியும் வாழ்த்துக்களும் மிதன